ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து முள்ளங்கி அரைச்சி விட்ட சாம்பார் பண்ண போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் தாளித்து முள்ளங்கியும் போட்டு வதக்கி வேக விட்டாச்சு. புளி ஊற போட்டிருக்கேன். அதோடு கூட நம்ம அரைச்சி விடுறதுக்கு தேங்காய், மூணு வெங்காயம், இடித்த பொடி. இடித்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஒரு ஏழு எட்டு வரமிளகாவை வறுத்து அரைச்ச பொடி இது. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது தேங்காய் வெங்காயத்தோடு சேர்த்து அரைச்சி விட போகிறோம். எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வந்துருச்சுன்னா அரைச்சி விட்ட சாம்பார் கம கமன்னு ரெடி ஆகிடும். புளி தண்ணி விட்டுடலாம். அரைச்சதை விட்டுடலாம். அரைத்து விட்ட சாம்பார் ரெடி. நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி subscribe பண்ணுங்கள். வெரி சிம்பிள் பட் டேஸ்டியாக இருக்கும்.